News ஃபர்ஸ்டின் பிரதான செய்திகள் தொடர்கின்றன. sri lanka முஸ்லிம் காங்கிரஸ் அரசாங்கத்தை விட்டு வெளியேறியமைக்கான காரணம் குறித்து கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் தெளிவூட்டினார்.
முஸ்லிம் காங்கிரஸ் அவர்கள் வெளியேறி சென்றதற்கு பிரதான காரணம் கிழக்கு மாகாணத்தில் இருக்கின்ற குறிப்பாக மட்டக்களப்பு மண்ணினுடைய ஒரு பகுதியாக இருந்த இப்பொழுது நிர்வாகத்துக்காக பிரிந்திருக்கிற அம்பாறை மாவட்டத்திலே கரையோர மாவட்டம் ஒன்று தரவில்லை. அதற்கான அமைச்சரவை பத்திரத்தை சமர்ப்பித்து அதை திருப்பியதன் காரணமாகத்தான் அவர் வெளியேறி இருக்கிறார்கள் என்கிற ஒரு செய்தி வந்திருக்கிறது. உண்மையிலேயே உங்களுக்கு தெரியும், கடந்த முடிந்த தேர்தலிலே நடந்து முடிந்த ஜனாதிபதி தேர்தலிலே முஸ்லிம் காங்கிரஸ் எதிரணி வேட்பாளர் பொன்சேகா அவர்களுக்கு ஆதரவு வழங்கி பின்னர் அரசாங்கத்தோடு சேர்ந்து பதினெட்டாவது சீர்திருத்தத்துக்கும் அங்கீகாரம் கொடுத்துவிட்டு மாகாண சபை தேர்தலிலே போட்டியிட்டு தனியாக அப்பொழுது tamil தேசிய கூட்டமைப்பும் அவர்களும் ஒன்றாக ஆட்சி நடத்த முடியும் என்ற சூழலிலும் ஒட்டுமொத்த அல்லது தமிழர்கள் என்று சொல்லப்படுகிற பிரதான கட்சியை ஏமாற்றி கொண்டு அரசாங்கத்தோடு சேர்ந்து ஆட்சி நடத்தினார். கடந்த கால முஸ்லிம் காங்கிரஸோடு நாங்கள் அவர்களுடைய போக்குகளை அவதானித்த அடிப்படையிலே அவர்களுக்கு ஒரு வெளிப்படையாக தீர்மானம் எடுக்கிற அல்லது இந்த மாகாணத்தில் ஒரு பிரதான பங்கு எங்களுக்கு இருக்கிற சிறுபான்மை மக்களுடைய அதிகார பங்குகளிலே ஒரு அங்கம், இதை நாங்கள் பலப்படுத்த வேண்டும் என்கிற ஒரு எண்ணப்பாடு இல்லை.
பாராளுமன்ற உறுப்பினர் அமீர் அலி குறித்தும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் சிவநேசத்துரை சந்திரகாந்தன் கருத்து தெரிவித்தார்.
அமீர் அலி போன்ற இன்னைக்கு சோறு வேணும், நாளைக்கு பிரியாணி வேணும், இல்லாட்டி சாப்பிட மாட்டோம், வெளியேறுவேன், நஷ்பலம் வேணும் என்ற அந்த சின்ன புள்ளத்தனமான அரசியல் எங்களால் செய்ய முடியாது. அவருடைய பிரச்சனை அவருக்கு பார்லமெண்டத்திலே சீட்டும் வேண்டும், ஆசனமும் எடுக்க வேண்டும், அவருடைய வெற்றிடத்துக்கு அவருடைய மச்சானையும் போட வேண்டும் என்று சொன்னால் இங்கு கூட்டாட்சி நடத்த முடியாது.